Hello guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நான் பண்ண போகிற ரெசிபி வந்து ஒரு மிளகு பத்திய குழம்பு தாங்க. இது வந்து பிள்ளை பெற்றவங்களுக்கு இந்த மழை காலத்தில் இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் நல்லா பண்ணி வச்சிட்டிங்கன்னா, ஸ்டோரேஜ் பண்ணி வச்சா சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். இந்த குழம்பு ஒன்று போருங்க. நல்லா இந்த பூண்டு, அப்புறம் சில பேர் வெங்காயம் போடுவாங்க, முருங்கைக்காய் போடுவாங்க. நீங்கள் வெறும் பூண்டை மட்டும் போட்டு வைங்க, சூப்பராக இருக்கும். முதல்ல எண்ணெயை விட்டுட்டு தேவையான பொருட்களை வறுத்து எடுத்துக்கலாங்க. மிளகு ஒரு நா நாலு டேபிள் ஸ்பூன், மல்லி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், துவரம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், மெ ஜீரகம், கருவேப்பிலை, துவரம்பு எல்லாம் போட்டுட்டு நல்லா வறுத்து எடுத்து தனியாக எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுட்டு மறுபடியும் கடாயை ஊற்றி நல்லெண்ணெய் நிறையா விட்டுட்டு கடுகு, ஜீரகம், மஞ்சள் பொடி போட்டு தாளித்து கொட்டிட்டு ஒரு முப்பது பல்லுக்கு மேலே பூண்டை போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா பூண்டான நல்லா வதங்கி இருக்கணும், பச்சை வாடை போகிற அளவுக்கு சூப்பராக வதங்கியிருக்கு பார்த்தீங்களா? பார்க்கும்போதே உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் எடுத்து புளி சொல்ல மறந்து போயிட்டேன், அவங்க வதக்கும் போது மறந்துட்டேன். புளி தண்ணியாக நான் விட்டுட்டேங்க. நீங்கள் வந்து புளியாக கூட நீங்கள் போட்டு வதக்கிக்கலாம். நான் புளி தண்ணியாக ஊற்றி ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் புளி தண்ணியை ஊற்றிட்டு உப்பையும் போட்டு நல்லா வெள்ளைக்கட்டி கொஞ்சம் போட்டால் சூப்பராக இருக்கும், அட்டகாசம்.